இந்தா பாப்பா, நாங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்திருக்கோம். உங்க அம்மா அப்பா எங்க? அம்மா தியானத்துல இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்ல இருந்து அம்புட்டு தூரம் கடந்து வந்திருக்கோம். நீ என்னடான்னா உங்க அம்மா தியானத்துல இருக்காவன்னா சொல்றா. இந்த போய் நாலு கேள்வி நல்லா நறுக்குன்னு கேட்க பாருங்க. அம்மா கோபமா இருக்காங்க, அம்மா கோபமா இருக்காங்க. உங்க அம்மா கோபமா இருக்காவளோ இல்ல கோமாவுல இருக்காவளோ இல்ல கோவாவுல இருக்காவளோ, இப்போ பாரு என்ன செய்யறேன்னு.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
சம்மந்தி, ஏ சம்மந்தி, சம்மந்தி, ஏ சம்மந்தி. என்னங்க பலூன் பறந்து வருது? இந்த ஊட்ட சுத்தி சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு ஒரே பலூனு தான் பறந்துட்டு இருக்குதே ஒழிய ஒரு மனுஷ பயல கூட காணோம். சம்மந்தி, ஏ சம்மந்தி, சம்மந்தி, சம்மந்தி. ஏய்! ஆமா, உங்க குடும்பமே இப்படிதான் எல்லாரும் பெருத்து நின்னு பயமுறுத்துவீங்களோ? ஆமா, நீங்க தான் அந்த வெளியில நிக்கிற புள்ளையோட அம்மையும்? ஆமா. அப்போ எங்க சம்மந்தின்னு சொல்லுங்க. என்னது சம்மந்தியா? காலங்காத்தாலேயே சம்மந்தி சப்பாத்தி இருக்கீங்களே, யாருடா நீங்களா? என்ன சம்மந்தி, இன்னும் கல்யாணமே கூடல, அதுக்குள்ள சம்மந்திய வாடா போடான்னு சொல்றீங்களே. கல்யாணமா? என்னடா கல்யாணம்? என்ன சம்மந்தி, அந்த புரோக்கர் பையன் உங்களுக்கு போன் போட்டு ஒண்ணுமே சொல்லலையா? உங்க மூத்த புள்ளைய என் மவனுக்கு கட்டலான்னு வந்தோம். சீக்கிரம் சம்மந்தி, உங்க மூத்த பொண்ணை கூட்டு வாங்க. ஆமா அத்தை, பொண்ணை கூட்டிட்டு வாங்க. என்னது அத்தையா? ஏண்டா ஈக்குமாறு குச்சியில தேங்காய் சரட்டைய மாட்டின மாதிரி இருக்கா, நான் உனக்கு அத்தையா? உங்களை பார்த்தாவும் தான் ஜிங்கி சான் ட்ரெஸ் மாட்டின ஆவி மாதிரி இருக்கு. அடே, நான் நெசமாவே ஆவிதான்டா. ஐயோ, எங்க அத்தை காமெடி பண்ணிட்டாவ, காமெடி பண்ணிட்டாவ, காமெடி பண்ணிட்டாவ. எட்டி தங்க புஷ்பம் பாத்தியா, நம்ம சம்மந்தி என்ன அழகா சோக்கு சொல்றாவுல. எட்டி, இவியெல்லாம் நமக்கு கல்யாண பொண்ணை காட்ட மாட்டாவ. வா, பொண்ணு இருக்கிற இடத்துக்கே நாம போய் தேடி போவோம். ஏய், அங்க போகாதியடா, அங்க எலும்பு கூட அரசர் தியானம் செஞ்சிட்டு இருக்காரு.
ஐயையோ, சம்மந்தி மறுபடியும் காமெடி பண்ணிட்டாவ, மறுபடியும் காமெடி பண்ணிட்டாவ. காமெடி பண்ணிட்டேன்னு கேவலமா பண்ணிட்டு போறான். ஏண்டா பொண்ணு பார்க்கையா வந்தீங்க? நில்லுங்கடா, ஒட்டு மொத்த சுடுகாட்டையும் காட்டுறேன். பாப்பா, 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 எங்கம்மா இருக்கா? மாப்பிள்ளை வீட்ல இருந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
I summon my soul to the devil of the kingdom.
அங்கதானே பேசிட்டு இருந்திய, அதுக்குள்ள குடும்பத்தோட இங்க வந்துட்டியலா? பரவாயில்லையே, எங்களை பயமுறுத்துறதுக்காக நல்ல லைட் அடிச்சு நல்ல கிராண்டா தான் பண்ணிருக்கிய. இதே மாதிரி கல்யாண செலவையும் நல்ல கிராண்டா ஏற்பாடு பண்ணியேன்னா நல்லா இருக்கும். ஏதோ புரோக்கரே போன் போட்டுட்டான். ஹலோ, ஏ புரோக்கரு, ஏ சொல்லையா?
இல்ல மாடசாமி, எங்கடா சோவார போனா? பொண்ணு வீட்டுல ரொம்ப நேரம் காத்து கிடக்காவலா, நீ எங்க போனா?
எலா புரோக்கரு, என்னடா வளர்றா? நான் பொண்ணு வீட்டுல தானே இருந்து பேசுறேன்.
என்னடே விளையாடுறியா? பொண்ணு வீட்டுல இருக்கியா? நானே பொண்ணு வீட்டுல இருந்து தான்டா பேசிட்டு இருக்கேன், நீ எங்க இருக்கா?
புரோக்கரு, யாமட இப்படி வளர்றா? நீ தானே கிழக்குல இருக்க தென்னந்தோப்பு மத்தியில இருக்க வீட்டுக்கு போக சொன்னா, அங்க இருந்து தான் நான் போன் பேசுறேன்.
ஏலே, நான் மேற்குல இருக்கிற தென்னந்தோப்ப சொன்னோம்ல.
ஏலா, என்ன மாத்தி மாத்தி பேசா?
ஏலே மாடசாமி, கிழக்கு மத்தியில இருக்கிற தென்னந்தோப்பு வீட்டுல ஆவி பேய் பூதம் நடமாட்டம்லாம் இருக்குன்னு சொல்லுவாவல, அந்த வீட்டுக்காடே போனிய.
என்னையா புரோக்கரு சொல்றீரு? இங்க ஆவி பூதம் இருக்கா? எட்டி, என்னட்டி எல்லாம் மாயமா மறைஞ்சு போயிட்டாவோ? ஏன் மக்கா, என்ன இடம் இது? நாம எப்படி இங்க வந்தோம்? எப்பா, பார்த்தா சுடுகாடு மாதிரி இருக்கேப்பா. சுடுகாடா? ஏய், எல்லாரும் கைய பிடிச்சு ஒன்னா நில்லுங்க. என்னங்க, என்னாச்சுங்க? ஏன் கத்துறிய?
எட்டி, என் ஒரு கைய நீ பிடிச்சிருக்கா. ஆனா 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 இன்னொரு கைய யாரோ பிடிச்சிருக்காவட்டி. என்னங்க சொல்றீங்க?
ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க! என்னங்க, அந்த எலும்பு கூட ஏங்க தூக்கிட்டு வர்றீங்க? அதை தூக்கி போட்டு வாங்க. ஏய் ஏய் சுச்சு. எலா, என் கைய விடு. எலா, என் கைய விடலா.
எலா, என் கைய விடலா.
ஏ மக்கா, என்ன விட்டுட்டு ஓடிடாதீடோய்.
ஏட்டி, என்னட்டி சுத்தி சுத்தி வந்தீங்கங்கிற மாதிரி வந்த இடத்துக்கே திரும்ப வந்திருக்கோம். ஆத்தா, தெரியாம உங்க வீட்டுக்கு வந்துட்டோம், எங்களை மன்னிச்சு விட்டுருங்க. நல்ல வேலைட்டி, நாம வீட்டுக்கு வெளியே வந்துட்டோம். ஏய், ஆவிகளையா நாம சம்மந்தி சப்பாத்தின்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம்.
ஓடுங்க! எங்க எலும்பு கூடு அரசரோட தியானத்தை யாராலையும் கலைக்க முடியாது. அவரு நினைச்ச மாதிரியே எலும்பு கூடு கிரகத்துல இருக்கிற எல்லா பேய்களையும் பூமிக்குள்ள நுழைச்சிருவாரு.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
ஏ அம்மா, சூறாவளி காத்து சொலண்டு சொலண்டு அடிக்குது அம்மா.
எத்தே, இப்படி காத்தடிக்கிறத பார்த்தா அந்த மாய கண்ணாடி இப்போ வர போகுதுன்னு நினைக்கேன்.
சீக்கிரம் எல்லாரும் கண்ணை மூடிக்கங்க. எக்காரணத்தை கொண்டு காத்து முடியற வரைக்கும் கண்ணை மட்டும் திறந்துடாதீங்க. ஆத்தாடி,
அட காத்தாடி,
ஐ அம்மாடி, அட கண்ணாடி. அட கடவுளே, மூக்குல வேற தூசி ஏறுதே. ஏய், யாரும் கண்ணை திறந்துடாதீங்க மக்கா. அநேகமா அந்த மாய கண்ணாடியில நம்ம முன்னதான் நிக்கணும்னு நினைக்கேன்.
யாய், என்ன ஆனாலும் சரிடி, கண்ணை மட்டும் எக்காரணத்தை கொண்டு திறந்துடாதியோ. கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கங்க, பிறகு அந்த குத்தீஸ்வரனை புடிச்சா எல்லாம் சரியாயிரும்.
எடே மாணிக்கம், இங்க பாருடே, நாம ஏத்தி வச்ச தீபம் அணைஞ்சு போயிட்டு. நடு ராத்திரியில இந்த தீபம் அணைஞ்சு போயிருக்குன்னா கண்டிப்பா ஏதோ அமானுஷ்யமான விஷயம் நடந்திருக்குதுன்னு அர்த்தம். நீ உடனடியா போய் அந்த பத்திரக்காளி வீட்ல அங்க என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வா போ. அந்த சாமியார் வேற தம்மா துண்டு காத்து அடிச்சு அந்த விளக்கு அணைஞ்சதுக்கு என்ன அம்மா தூரம் பத்திரகாளி வீட்டுக்கு போக சொல்லிட்டாவ. இவருக்கு அசிஸ்டண்டா சேர்ந்ததுக்கு பதிலா பேசாம சினிமா டைரக்டர்ல அசிஸ்டண்டா கூட சேர்ந்திருக்கலாம். நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நல்ல. அச்சச்சோ, இவரை யாரு கட்டி போட்டது? அச்சச்சோ, யாரோ வாராவளாட்டுக்க. யாரா இருக்கும்? அட ஆண்டவா, நல்ல ஆத்மாக்கள் வெளியே வந்துட்டாவளா?
இந்த நீர் யானை இன்னுமா எந்திரிக்காம இருக்கான்? சரி, எல்லாம் நல்லா நடக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
அட கடவுளே, இந்த நல்ல ஆத்மாக்களை யாரு திறந்து விட்டா? ஒரு நிமிஷம், இந்த நல்ல ஆத்மாக்கள் வெளியே இருக்காவனா அப்படின்னா அந்த எலும்பு கூடு அரச.
I summon my soul to the devil of the kingdom.
என்ன சத்தம் அது? வீட்டுக்குள்ள இருந்து தான் ஏதோ சத்தம் கேக்கு. இந்த பைனாகுலர்ல வச்சு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பாப்போம்.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
அட கடவுளே, எலும்பு கூடு அரச பூமிக்குள்ள நுழைஞ்சிட்டானா?
என்ன தம்பி, படம் நல்லா இருந்துச்சா?